விழுப்புரம் மாவட்டம் பனையபுரம் சிவன் கோயில், திருப்புறவார் பனங்காட்டூர் பற்றிய தகவல்கள். கோயிலின் பெயர் அருள்மிகு பனங்காட்டீஸ்வரர் திருக்கோயில், பனையபுரம். அமைவிடம். இக்கோயில் தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டத்தில் உள்ள பனையபுரம் எனும் ஊரில் அமைந்துள்ளது. இது சென்னை கும்பகோணம் நெடுஞ்சாலையில் விக்கிரவாண்டியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இறைவன் இறைவி. மூலவர் பனங்காட்டீஸ்வரர் அல்லது பனங்காட்டீசன். இவருக்கு கண்ணமர்ந்த நாயனார், நேத்ரோதாரகேஸ்வரர் சுவாமி என்ற வேறு பெயர்களும் உண்டு. அதாவது கண் கொடுத்த கடவுள் என்று பொருள். இவர் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். தாயார் சத்யாம்பிகை அல்லது மெய்யாம்பிகை புறவம்மை. அம்பிகை சன்னதி சிவனின் இடதுபுறத்தில் சற்று தொலைவில் தனியாக அமைந்துள்ளது. சிறப்புகள். தேவாரப் பாடல் பெற்ற தலம். இது திருஞானசம்பரால் தேவாரம் பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இருநூற்று முப்பத்தோராவது தலமாகும். இது நடுநாட்டு தேவாரத் தலங்களில் ஒன்றாகும். சூரிய பூஜை அதிசயம். ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் நாளில் இருந்து தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு சூரியன் தன் ஒளிக்கதிர்களால் ராஜகோபுரம், கொடிமரம், பலிபீடம், நந்தி, மண்டபங்களைக் கடந்து கருவறையில் உள்ள இறைவன் பனங்காட்டீஸ்வரர் மற்றும் இறைவி சத்யாம்பிகை ஆகியோரை வழிபடுவது இத்தலத்தின் தனிச்சிறப்பு. இப்படி ஏழு நாட்கள் தொடர்ந்து சூரிய வழிபாடு நடப்பது வேறு எந்த தலத்திலும் இல்லை என கூறப்படுகிறது. தல விருட்சம் பனை மரம். பனை மரத்தை தல விருட்சமாக கொண்ட ஐந்து தலங்களில் இதுவும் ஒன்றாகும். பரிகாரத் தலம். கண் கோளாறுகள், சோகஸ்மெலி கண் கோளாறுகள் நீக்கும் பரிகாரத் தலமாக இது கருதப்படுகிறது. புறாவுக்கு அடைக்கலம் தந்து தன் கண்களை இழந்த சிபி சக்கரவர்த்திக்கு இத்தலத்து இறைவன் காட்சி தந்து மீண்டும் கண்ணொளி வழங்கியதாக ஐதீகம். வரலாறு. இக்கோயிலின் கருவறைச் சிற்பங்கள் முதலாம் இராஜேந்திர சோழன் காலத்தைச் சேர்ந்தவை. சிங்கமுகத் தூண்கள் விஜயநகர காலத்தைச் சேர்ந்தவை. பல்லவர் காலத்து கற்பலகை விநாயகர் கொடிமரம் அருகில் உள்ளார். முதலாம் குலோத்துங்க சோழன் உள்ளிட்ட அரசர்களின் கல்வெட்டுகள் இத்தலத்தில் காணப்படுகின்றன. இராஜகோபுரம் உள்வாசலில் வடக்கு முகமாக ஆட்டுத் தலையுடன் தக்கன் புடைப்பு சிற்பம் அமைந்துள்ளது.